தமிழக அரசானா நாங்க இழுபறிக்கான வேலைகளை நாங்க செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் மறுத்திருக்காரு சார்.
கேட்பாங்க. அம்மா, இவங்க வந்து பேசுறது இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று. இவங்க நினைக்கிற மாதிரி வெங்கட்ராமன் பதவிக்காலம் ஏப்ரல் வரைக்கும் நீட்டிக்காது. ஏப்ரலில் வந்து தேர்தல், அடுத்த தேர்தல் வரப்போகிறது. எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம், அதிர்ச்சி என்னென்னா, உச்ச நீதிமன்றம் ஒன்மடி கேஸில் அவரோட இதையே நிறுத்திட்டாங்க, கன்விக்ஷனே நிறுத்திட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், பெயில் கொடுக்கும்போது கன்விக்ஷனை ரத்து பண்ணி கொடுத்துருக்கணும். இல்லைன்னா எதிர்கட்சியாக இருக்கிற போது வெள்ளை அறிக்கை கொடு, வெள்ளை அறிக்கை கொடு, இல்லை வந்து ராஜினாமா பண்ணுன்னு சொல்லிட்டு எடப்பாடி கவர்மெண்ட்ல இருக்கும்போது அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்போ இவங்க இது வந்ததுக்கப்புறம் எத்தனை விஷயத்துக்கு ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் பண்பலன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. நம்ம சேனல் தாமரை சேனல் நேயர்களுக்கும் உங்களுக்கும் உங்களோடு கூட உடன் பணியாற்றுபவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம பேசுறோம். கிராமப்புறங்களுக்கு அமைக்கப்படக்கூடிய கிராமத்தில் அந்த மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய இந்த சாலைகள் வந்து எதுவுமே அமைக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் கொடுத்த எழுபத்தி எட்டாயிரம் கோடிக்கான எல்லாத்தையுமே செலவழிச்சாச்சு, அதற்கான வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு மாநில அரசு சொன்னாங்க. ஆனா இப்போ வரைக்கும் சரியான சாலைகள் இல்லாமல் கிராமப்புற மலைப்பகுதிகளில் வந்து எந்த சாலை ஏற்பாடுகளும் செய்யாமல் அந்த எழுபத்தி எட்டாயிரம் கோடியை அப்படியே சாப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை முன்னாள் மாநில தலைவர் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த கிராமப்புற சாலைகள் திட்டம்ங்கிறது வந்து ரெண்டாயிரத்தில் வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா, அதாவது பிரதம மந்திரியின் கிராமப்புற சாலைகள் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தார் ரெண்டாயிரத்தில். ஆரம்பித்த புதுசில் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு வந்து hundred percent central government funded scheme, நூற்றுக்கு நூறு எவ்வளோ செலவாகுதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க. இதை வந்து அப்புறம் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே என்னாச்சுன்னா, ஒரு ஏழு வருஷம் நினைக்கிறேன், அறுபது பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நாற்பது பர்சன்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இது பண்ணாங்க. இந்த பாலம் அமைக்கிறதுல என்னென்ன கவர் ஆகுதுன்னா, இது சாலைகள் அமைக்கிறதுல என்னென்ன கவர் ஆகுதுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சாலைகளை வந்து ஒரு தரப்படுத்துது, தரத்தை மேம் மேம்படுத்துறது. அப்புறம் புதிதாக சாலை அமைத்தல், புதிதாக சாலை அமைத்தல்ங்கிற போது அதில் இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. சாலைகள் மட்டும் இல்லை, கல்வெர்ட்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ், அதாவது பாலங்களும் மதகுகளும் சேர்த்து அமைக்கிறது. எங்கெங்கே தண்ணீர் இது ஓடுதோ தேங்குதோ நமக்கு வந்து சாலைகள் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது இது. அப்புறம் க்ரீன் இந்தியாங்கிறதுக்காக இருபுறமும் பசுமை இது மெயின்டைன் பண்ணுறதுக்காக மரங்கள், அப்புறம் சிறு சிறு தாவரங்கள், அதில் முக்கியமாக பழமரங்கள் கூட வளர்க்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. அது வந்து ரெண்டு இது இருக்குது. உங்களுக்கு எப்படி நேஷ்னல் லெவலில் உங்களுக்கு ஒரு ministry of rural development and gram panchayat development இருக்கோ, அதை மாதிரி வந்து இதில் வந்து ஸ்டேட் லெவலில் அவங்களோட இது இருக்குது. அது வந்து இவங்க வந்து ப சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ங்கிறத மறைச்சிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படின்னு கொண்டாங்க. ஆனால் கூட இந்த எழுபத்தெட்டாயிரம் கோடிக்கு எனக்கு கணக்கு தெரியல உண்மையாக சொல்ல போனோம்னா. ஆனால் பத்தொம்போதாயிரம் கோடி கடைசியாக நான் பார்த்தது. அதில் வந்து கடைசியாக ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறாங்க இல்லையா, கடைசியாக கொடுத்து தொண்ணூற்றி ரெண்டு கோடின்னு நினைக்கிறேன். அதில் வந்து அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் இது பண்ணோம். ஆனால் இவங்க இந்த பத்தொம்போது வருஷத்தில் இதில் வந்து திமுகவை மட்டும் நான் குறை சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்தது இவங்க தான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்திருக்காங்க. அண்ணா திமுக திமுக உள்பட இரண்டு அரசுகளுமே இதில் சரியாக தென்படல, செ செயல்படலை. நம்ம சமீபத்தில் பார்த்தோம், மலை கிராமங்கள் மட்டும் இல்லை, சாதாரண என்ன சொல்கிறது ஒரு உள்ளடங்கி இருக்கக்கூடிய கிராமங்கள், ரிமோட் லொக்கேஷன்ஸ் அதில் இல்லை, அதுவும் மலை கிராமங்கள்லேருந்து இது எதுக்கு இது பண்ணாங்கன்னா, இந்த சா சாலை திட்டத்தோட நோக்கம் மூணு இது. முதல்ல வந்து கிராமத்தில் வாழ் வாழ்கிறவங்க ஒதுக்குப்புறமாக, அது மாதிரி மலை கிராமங்கள்லேருந்து வாழ்கிறவங்க அவங்களுக்கு வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட இது உடனே ஹாஸ்பிட்டல் சொல்லும்போது அது உடனே இது பண்ணுறதுக்கு அணுகிறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னு. அப்புறம் வந்து ஊரை ஒட்டி அவங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடமோ கல்லூரியோ இது பண்ணணும். அப்புறம் பக்கத்து இதுக்கு வந்து விவசாய பொருள்களை வந்து எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கு இந்த சாலைகள் பயன்படும். இதுதான் வந்து மூணு நோக்கம் தான் வந்து கிராமப்புற சா சாலைகள் அமைக்கக்கூடிய திட்டம். முதல்ல நல்லா தான் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சரியாக அதுக்கு சாலைகளை எவ்வளோ அமைச்சிருக்கோம் என்னங்கிறதுக்கு கணக்கு கொடுக்கல, செலவும் இது பண்ணல. ஆனால் இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுபடி ஏழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சாலைகள் போட்டிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோங்கிறதுக்கு கணக்கு இல்லை. நான் ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயும் கிடைக்கல. ஏன்னா கடைசியாக வந்து ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் சாலைகள் தமிழ்நாட்டில் அமைச்ச இது அமைச்சதாக சொல்கிறாங்க கடைசியாக. I think ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே. இப்போ இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு இது வரைக்கும் வந்து இவங்க செலவழிக்கவே இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஏன்னா எவ்வளோ வந்தது எவ்வளோ செலவு இது பண்ணாங்கன்னு பார்த்தா எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு செலவழிக்கவே இல்லை. என்ன இவன் அதனால என்னாச்சுன்னா, நம்ம சமீபத்தில் பார்த்தோம், மருத்துவ இதுக்காக அவசர சிகிச்சைக்காக போகிறவங்க ஒரு பாடை மாதிரி கட்டி தூக்கிட்டு போகிறது, இல்லை ரெண்டு கம்பில் வந்து கட்டி ஊஞ்சல் மாதிரி கட்டி துணியில் கட்டி தூக்கிட்டு போகிறது, இதெல்லாம் பார்த்தோம்.
ம்
ரொம்ப வருத்தமான செயல் இது. வந்து ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் அவங்கள வந்து மலையில் வாழ்கிறவங்களாம் என்ன இதுவா பாவப்பட்ட ஜென்மங்களா, அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப அநியாயம்.
கண்டிப்பா.
அதனால வந்து நான் ஆனால் ஒன்று, மகாராஷ்டிரா, ஹரியானா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், பீகார் இவங்கெல்லாம் இந்த அஞ்சு மாநிலங்களும் வந்து இந்த கிராமப்புற சாலைகள் அமைக்கிறதுல பிரமாதம் செயல்படுறாங்க.
மற்ற மாநிலங்கள்லாம் இதாக இருக்குது. ஆனால் வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கிட்டு நல்லா செஞ்சுட்டு வராங்க. அதுவும் மோடி வந்ததுக்கப்புறம், அதுவும் லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வச்சு அவ்வளோ முன்னேற்றம் இல்லை. பதினேழுக்கு அப்புறம் ரயில் இதுவாகட்டும், பாலங்கள் ஆகட்டும், சாலைகள் அமைக்கிறதாகட்டும் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. வடகிழக்கில் இப்போ நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து எழுபத்தி எட்டாயிரம் கோடிக்கு வந்து நீங்க வெள்ளை அறிக்கை கண்டிப்பா கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஆனா தமிழக அரசு தரப்பிலிருந்து இப்ப வரைக்குமே எந்த ஒரு பதில், அதாவது அவங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது வந்து ஏதாவது ஒரு விமர்சனம் வைப்பாங்க, இது வரைக்கும் அந்த எழுபத்தி எட்டாயிரம் கோடியை பத்தி பேசவே இல்லையே சார்.
அம்மா எழுபத்தெட்டாயிரம் கோடி இருக்கா இல்லை அதுக்கு மேலேயா இருக்கா தெரில. எதிர்கட்சியாக இருக்கிற போது வெள்ளை இருக்க கூட வெள்ளை இருக்க கூட இல்லை வந்து ராஜினாமா பண்ணுன்னு சொல்லிட்டு எடப்பாடி கவர்மெண்ட்ல இருக்கும்போது அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்போ இவங்க இது வந்ததுக்கப்புறம் எத்தனை விஷயத்துக்கு ஒரே ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்காங்க? ஒன்று கூட கொடுத்தது இல்லையா? கொடுக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா அவங்களுக்கே கணக்கு தெரியாது. முதல்ல எவ்வளோ வாங்கினோம், அதில் எவ்வளோ இந்த பக்கம் போச்சு அந்த பக்கம் போச்சு, உண்மையிலே செலவழிஞ்சது எவ்வளவு, சரியான கணக்கு கடவுளுக்கு தான் தெரியும்.
ம் இப்ப செலவழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு கொடுத்திருக்கிறதாக அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இப்ப கணக்கு கொடுத்திருந்தாலும் நீங்க வந்து விசிட் பண்ணி பார்க்காத மத்திய அரசு இந்த மாதிரியான
அதாம்மா நல்ல ரொம்ப நல்ல கேள்விம்மா நீங்கள் கேட்டது. ஏன்னா இதுக்கு வந்து மூணு பேர் காரணம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பிரதிநிதியும், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பிரதிநிதியும், இந்த சாலைகள் அமைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க எக்ஸிகியூஷன் ஏஜென்சிஸ்மாங்க, இந்த மூணு பேர் சேர்ந்த ஒரு உறுப்பினர் குழு அதை வந்து அப்பப்போ பார்வையிட்டு சரியாக செலவு செஞ்சுருக்காங்களா, என்ன அதோட தரம் எப்படி இருக்குது, இன்னும் எவ்வளோ பாக்கி இருக்குது, வேலை முடிஞ்சிருச்சா, இதெல்லாம் பார்க்க வேண்டியது உங்களோடது. அதனால அவங்களும் சரியாக செயல்படலையா, அதை பற்றிய விஷயம் வெளியில் வரலாமா?
அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே இதுக்கு உறுதுணையா இருக்குன்னு எடுத்துக்கலாமோ?
இருக்கலாம் இருக்கலாம். நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு இவங்க தான் மட்டும் மட்டும் சொல்லலை, இருக்கலாம்.
ம்
அது மட்டும் சொன்னேன் இல்லையா, இவங்க மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் இருந்த அண்ணா அதிமுக அரசும் காரணம். அதனால் வந்து ஒரு சில மாநிலங்கள் வந்து குஜராத்தை விட்டேன், குஜராத் கூட ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. வந்து இவங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டு ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக சில செயல்கள் நல்லா நடக்குது, சில செயல்கள் நடக்கவே இல்லை, சில செயல்கள் வந்து நடக்குது ஆனால் தரங்கெட்டு நடக்குது. அதனால இவங்க வந்து யாரும் பொறுப்பேற்றுக்க மாட்டேன்றாங்க. மக்கள்கிட்டையும் இது குறித்த விழிப்புணர்ச்சி இல்லை. அறப்போர் இயக்கம் மாதிரி ஒரு சில பேர் இது பண்ணுறாங்க, என்ஜிஓஸ் இருக்காங்க, நிறைய பேர் இது பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதில் வந்து என்னன்னா இவங்க கேட்குற கேள்விகள் ஊடகத்தில் வந்து வெளியில் வருதில்லை. ஒன்று, ஊடகங்கள் மன்னிச்சுக்கணும் அது சொல்கிறதுக்கு, நிறைய பிரதான ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து விலை போயிட்டாங்க, ஏதோ ஒரு நாலஞ்சு ஊடகங்கள். அப்புறம் யூடியூப்பில் நல்லா கேள்வி கேட்குறாங்க, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பெல்லாம் பிச்சு உதறாங்க, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும், ட்விட்டர், இதெல்லாம் வந்து ஜனங்கள் வந்து முக்கியமாக இளைஞர்கள் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற, இருபது இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப நல்லா கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அரசுட்டேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நீடித்த மௌனம், அது ஒன்று தான் பதில்.
கண்டிப்பா சார். இப்போ ஆயிரம் கோடி கொள்ளை, அதாவது கனிம வளத்துல வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே இல்லை. எந்த ஆட்சி வந்தாலுமே அதுல முக்கியமா தன்னுடைய காட்ஃபாதரை காப்பாற்றுவதற்காக ஸ்டாலின் முயன்று கொண்டே இருக்கிறார் அப்படின்னு. ஆஹ் அதுவும் வந்து கேள்வி எழுப்புறதுல பாத்தீங்க அப்படின்னா அன்புமணி அவர்கள் இந்த கனிம வள கொள்ளையில சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
கனிம வள கொலைங்கிறதுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஆரம்பிச்சது, ஏதோ இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சது இல்லை. வைகுண்டராஜன் விவி மினரல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. கார்னட் சாண்டு, பீச் சாண்ட் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி ரெட் சாண்ட் வாங்க, தேரிக்காடு, கன்னியாகுமரி மாவட்டம், இதெல்லாம் இது பண்ணி முக்கியமாக தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டில் அதிகம்.
ம்
அது மட்டும் இல்லை, நொய்யல் ஆற்றங்கரையில் திருப்பூர், இது உடுமலைப்பேட்டை இந்த பக்கம், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பன்னெண்டு மாவட்டங்களில் வந்து மணல் எடுத்திருக்காங்கம்மா. கரூர் சொல்லவே வேண்டாம், கரூர் தான் தலைமையகம் அதுக்கு. அதில் வந்து நாலு பேர் வந்து உங்களுக்கு பேர் தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
முதல் முதல்ல நமக்கு எல்லாருக்கும் அறிமுகமான இது வந்து சேகர் ரெட்டி. அவர் எந்த ஆட்சி வந்தாலும் அவங்கள நல்லா கவனிச்சுக்குவார். அப்புறம் மணலூர் எஸ் ராமச்சந்திரன், அப்புறம் ரத்தினம், சண்முகராஜ், கரிகாலன், இவங்க தான் வந்து கிங் பின்ஸ் இதுக்கு. இவங்களுக்கும் கரூர் கும்பலுக்கும் தொடர்பு இருக்குன்றாங்க. அது கரூர் கும்பல் யாருங்கிறது உங்க ஊகத்துக்கு விட்டுறேன். அப்புறம் சகாயம் ஐஏஎஸ் இருக்கும்போது மதுரையை ஒட்டி இருக்கிற கிராமங்கள் மேலவளவுன்னு ஞாபகம் எனக்கு. மதுரையிலேருந்து திருப்பத்தூர் போகிற வழியில் இருக்க அந்த கிராமம் ஒரு மலையை வெட்டி எடுத்துட்டாங்கம்மா, கிரானைட்டு.
ம்
அப்புறம் மணல், ஆற்று மணல், சவுட்டு மண்ன்றாங்க இல்லையா, அப்புறம் கடற்கரை மணல், அப்புறம் இந்த இது வந்து மினரல் இருக்கக்கூடிய தாது மணல்ன்றாங்க இல்லையா, இதெல்லாம் இருக்கக்கூடிய மணங்கள் மணல்லாம் இவங்க வந்து ஒன்று வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, இல்லை இவங்களே ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ப மாட்டீங்க, ஆயிரம் கோடி இல்லை, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கோடி போயிருக்கும். ஆயிரம் கோடிங்கிறது இப்போ தெரிஞ்சது. அவ்வளோ தூரம் எதுக்கு? நீர்வளத்துறை அமைச்சர் பேரில் அடிபட்டதுக்கு கிடையாது. சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அறுபதாயிரம் கோடி பேர் அடிபட்டதா இல்லையா?
ஆமா.
அதனால் இந்த ஆயிரம் கோடிங்கிறது அவங்களுக்கு வந்து கால் தோசை, ஒரு சுண்டைக்காய் மாதிரி போதும். போனது எவ்வளோங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு அடி ஆழம் வந்து ஆற்றுலையோ அதுலேயோ மணல் தோண்டத்துக்கு அனுமதி கொடுத்தா சாண்ட் குவாரின்னு சொல்ல முடியாது, மணல் எந்த இடத்துல அள்ளலாங்கிறதுக்கு. அதில் இவங்க நம்ப மாட்டீங்க, முப்பது அடி ஆழம் தோண்டியிருக்காங்க.
இப்ப இது
அதனால தான் உங்களுக்கு ஒரே ஒரு இதை முடிச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஆறுகள்லாம் தண்ணி ஓடாத காலத்தில் அங்கங்கே, எனக்கு மதுரையில் இருந்ததுனால வைகை நான் பார்த்துருக்கேன், ஃபுல்லாக தரையாக இது கா பாறையாக போச்சுமா, அங்கங்கங்கே பாறை.
ம்
தண்ணி வர காலத்தில் வெள்ளம் உள்ளே வரும், இல்லைன்னா வறண்டு போய் கிடக்கும், ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. சாதாரணமாக ஒரு நீரோடை மாதிரி ஓடிட்டுருக்கும், அது கூட இல்லாமல் போச்சு. இப்போ வந்து இதெல்லாம் வந்து ககன்ஜீக் படி இது பண்ணார், ரிசர்ச் பண்ணி இது பண்ணார், இன்வெஸ்டிகேஷன் பண்ணார்.
சகாயம் ஐஏஎஸ் பண்ணார். இந்த மாதிரி நிறைய இது பண்ணாங்க. அப்புறம் சிபிஐக்கு இந்த five thousand eight hundred crores கேஸை வந்து சிபிஐ வசம் ஒப்படைச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ முடிவு வரும்? ககன்தீப் சிங் பேடி இருந்தையும் சகாயம் ஐஏஎஸ் இது ரிப்போர்ட்டையும் ஊற்றி மூடிட்டாங்க. அது இனிமேல் வெளியில் வரும் தெரியல. சிபிஐ என்கொயரியில் என்ன ரிப்போர்ட் வருது, யார் யாரை இம்ப்ளிகேட் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும்.
ஆனா கோர்ட் வந்து தமிழக அரசு கேள்வி கேட்டுட்டே இருக்கு, சொன்னதுக்கு மேல வந்து நீங்க வந்து கனிம வளத்தை வந்து சுரண்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவ்வளவு வெளிப்படையாக அன்புமணி அவர்கள் வந்து அவருடைய அறிக்கையை அவருடைய விமர்சனத்தை தாக்கல் பண்ணிக்கிட்டே தான் வெளிப்படையாக வச்சுட்டே தான் இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் வந்து நீதிமன்றமும் சரி அதை பத்தி கேள்வி எழுப்புனாங்க, அதோட மூடிட்டாங்களே சார் அதை.
நீதிமன்றத்தில் வந்து சொல்கிற போது ஒரு வார்த்தை சொன்னாங்கம்மா. I think இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி நாலா ஞாபகம் இல்லை, டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தை விட இந்த மணல் திருட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
என்ன அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இதில் எல்லா கட்சியும் இன்வால்வ்டு.
ம்
நம்ப மாட்டீங்க, இந்த மணல் வந்து கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் போகுது. நான் வந்து எங்கள் பேங்க்கில் இன்ஸ்பெக்ஷனில் இருக்கும்போது கேரளா சுத்தமாக வந்து அவங்க இதை ஆறு ஆறு குளம் இதுல எங்கேயும் மணல் மட்டும் இல்லை, முக்கியமான மினரல்ஸோ அந்த அவங்க நேச்சுரல் ரிசோர்ஸோ தொட மாட்டாங்க. ஏன்னா கோகோ கோலா இது பண்ணும் ஃபேக்ட்ரி வைக்கணும்னா அந்த தாமிரபரணி ஆற்று ஆத்தங்கரையில் வைப்போம், அங்கெல்லாம் வைக்க முடியாது. அது மாதிரி அவங்களோட இயற்கை வளங்களை நல்லா பாதுகாக்கிறாங்க. நமக்கு தண்ணி ஆகட்டும், என்ன மணல் ஆகட்டும், இதெல்லாம் வந்து கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி தான் போகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூருக்கு நான் போயிருக்கும்போது அங்கே இருக்க வீடு கட்டுற கான்ட்ராக்டர் கேட்டேன், இதுக்கெல்லாம் மணல் உங்களுக்கு எங்கேருந்து வருது? பக்கத்தில் எங்கேயும் ஆறு இல்லையே, காவேரி ஒன்று தவிர கபினி இதெல்லாம் வட இந்த துங்கபத்ரா கிருஷ்ணாலாம் கொஞ்சம் வட கர்நாடகாவில் இருக்கு. எங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வருதுன்னு சொன்னார் அவர். எவ்வளோ இருபது மாடியா முப்பது மாடி கட்டுறாரு அவர்.
ம்
அது மாதிரி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ், ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடு இருக்கும். அதனால் மணல் கொள்ளை தமிழ்நாட்டிலேருந்து நடக்குங்கிறது ஊரறிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம். ஆனால் நீதிமன்றத்தினாலேயும் ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு வருத்தம் உண்டு. இவங்க சென்னை நீதிமன்றமோ மதுரை கிளை வந்து சென்னை உயர் உயர் நீதிமன்றத்தோட மதுரை கிளையோ என்ன ஒரு உத்தரவு போட்டாலும் அதை இவங்க வந்து தூக்கி தூக்கி குப்பையில் போட்டுறாங்க, மதிக்கிறது இல்லை. அது அதிமுக இதுலேயும் பீரியட்லேயும் இப்படி தான் நடந்தது. ஆனால் இவ்வளோ மோசம் இல்லை. இவங்க அவங்க ஐம்பது பர்சன்ட் மோசம்னா இவங்க இரநூறு பர்சன்ட் மோசம். உடனே போய் இவங்க உயர்நீதி மன்றத்துக்கு போய் தடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொன்முடி விஷயத்தில் என்ன நடந்தது?
அதே தான் நடந்தது.
அது யூஸ்வலாக என்னன்னா, அதை பற்றி கூட நான் எழுதியிருக்கேன் உங்களுக்கு வந்து sentencing can be stayed but not conviction.
ம்
கன்விக்ஷனுங்கிறது தண்டனை தீர்ப்பு. ஏன்னா தண்டனை வந்து அவருக்கு வந்து சிறைக்கு அனுப்புறதோ இது பண்ணுறதோ அந்த வந்து நிறுத்தி வைக்கலாம். எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னா, உச்ச நீதிமன்றம் பொன்முடி கேஸ்ல அவரோட இதையே நிறுத்திட்டாங்க, கன்விக்ஷனே நிறுத்திட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க என்ன பண்ணிருக்கணும், பெயில் கொடுக்கும் போது கன்விக்ஷனை ரத்து பண்ணி கொடுத்துருக்கணும். இல்லைன்னா இவர் வந்து கன்விக்ஷன் வந்து இது பண்ணலாம், பெயிலில் வந்து இத்தனை நாளைக்கு அப்புறம் ஜெயச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ரொம்ப அருமையாக கொடுத்துருந்தாருமா. அவர் வந்து இந்த பெயில் வந்து கிடைக்கலன்னா உச்சநீதிமன்றம் அப்பீல் பண்ணுறது முப்பது நாள் டைம் தரேன், பெயில் கிடைக்கலன்னா முப்பதாவது நாள் வந்து அவர் போய் இந்த ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் எங்கேயோ அங்கே போய் சரண்டர் பண்ண பண்ணணும்னு கொடுத்துருந்தார். அதை பற்றி யாரும் கவலைப்படல, உச்சநீதிமன்றமும் அதை பற்றி பேசல.
நிச்சயமா சார்.
அதனால் உச்சநீதிமன்றத்து மேலேயும் எனக்கு பெரிய ஒரு ஆதங்கம், வருத்தம், கோபம் எல்லாம் உண்டு.
இன்னைக்கு வந்து டிஜிபி நியமனத்தில் வந்து ரொம்ப இழுபறியாக போயிட்டே இருக்கு. ஏன்னா வந்து சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து அவருடைய பதவி பதவிக்காலம் வந்து முடிந்தது. அடுத்ததாக புதிய டிஜிபி வரப்போகிறார் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில பொறுப்பாளராக வந்து பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்கள் வந்தார் சார். தமிழகம் எதிர்பார்த்த பெயர் பட்டியல், அதாவது அவங்க எதிர்பார்த்த மாதிரியான நபர்கள் அதில் இல்லாததுனால ஒரு இழுபறி ஏற்படுவதாக ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
அது ரெண்டு இல்லை, நான் கூட கேள்விப்பட்டேன் மூணு பேர் கொடுத்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு.
ம்
அது வந்து மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் வரும். இதில் வெங்கட்ராமனை வச்சு இவங்க தேர்தல் வரைக்கும் அவரையே வச்சு அவரோட பதவி காலத்தை நீட்டிச்சு தங்களுக்கு வேணுங்கிறத இவர் அவங்களுக்கு அனுகூலமாக இருப்பாருங்கிற இவங்களோட நம்பிக்கை. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது, வெளியில் பேசப்படுற விஷயம்.
ம்
ஸோ தேர்தல் வரைக்கும் இவரே வச்சு இது பண்ணிக்கலான்னு பார்க்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு ஒத்துக்கல. இவங்க மூணு பேர் அனுப்பிச்சாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து கவர்னர் ஆகட்டும், இந்த பெரிய டி டிஜிபி, இந்த மாதிரி சீஃப் செக்ரட்டரி, பெரிய பெரிய வைஸ் சான்சலர்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய பதவியில் இவங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து நியமிச்சாதான் இவங்களுக்கு கேள்வி கேட்காம, இல்லை கேள்விக்கு எதிர்க்கவும் வேண்டாம், கேள்வியும் கேட்க வேண்டாம், மௌனமாக இருந்துடணும். நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் இருக்கார், ஒரு ரவுடி, நாலு பேர் வீட்டில் வீட்டில் மேலே கல்லை ஏறிறான். அப்போ வந்து போலீஸ்காரன் வந்து ஒன்று அவனை பிடிக்கணும், இல்லை வந்து அவன் மேலே கேஸ் போடணும், ஏதோ ஒன்று பண்ணணும். அவன் வந்து பார்த்தும் பாராம அவனுக்கு நடந்த விஷயம் தெரியும், அந்த பக்கம் திரும்பிட்டான், இல்லை வேற அடுத்த தெருவுக்கு போயிட்டான்னு வச்சுங்க. அது மாதிரி தான் தீ பிடிக்கிற போது இன்னொருத்தன் அந்த பக்கம் போகிற மாதிரி தான். இது வந்து I think வந்து கவர்மெண்ட் வந்து central government is seized of the matter. இதை இது டிசம்பருக்குள்ளே இதுக்கு ஒரு தீர்வு வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இவங்க நினைக்கிற மாதிரி வெங்கட்ராமன் பதவிக்காலம் ஏப்ரல் வரைக்கும் நீட்டிக்காது. ஏப்ரலில் வந்து தேர்தல், அடுத்த தேர்தல் வரப்போகிறது.
அது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல வரீங்களா, இல்ல அது வரைக்கும் அவர் தான் இருப்பாருன்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் நீடிக்கிறதுக்கு இல்லை.
ம்
இவங்க புது பேனல் வந்து மூணு பேரை வந்து அனுப்புறதுக்கு கேட்பாங்கன்னு.
தமிழக அரசானா நாங்க இழுபறிக்கான வேலைகளை நாங்க செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் மறுத்திருக்காரே சார்.
அம்மா இவங்க வந்து பேசுறது இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று, அவங்க சொல்கிறதே அவங்க மறுப்பாங்க. நான் இப்போ சொன்னேன்பாங்க, இல்லை வந்து ஊடகம் வந்து திருச்சி போட்டுருது, அது வந்து out of I was quoted out of context அப்படிம்பாங்க. இது வந்து இப்போ இல்லாமல் எல்லா மந்திரிகளும், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற இவங்க வந்து திராவிட கழ கழகமாகட்டும், மா வந்து கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், அதிமுக ஆகட்டும், வந்து இவங்க வந்து இவங்க சொன்னதை வந்து என்றைக்குமே வந்து ஒத்துக்கிட்டது கிடையாது. அவங்க எதிர்பார்ப்பு ஒன்றா இருக்குது, இவங்க வெளியில் பேசுறது ஒன்றா இருக்குது.